வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டு பொருளை தான் நம்ம வந்து அமேசானில் ஆர்டர் போட்டிருக்கோம். அதை தான் வாங்கியிருக்கோம். நம்ம இப்போ வந்து அதை வச்சு வீடு கட்ட போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி வீடு கட்டுறோங்கிறத பார்க்கலாம். நம்ம மாப்பிள்ளை அப்புறம் ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க. நம்ம தம்பி அவளை எல்லாம் வச்சு வீடு கட்ட போகிறோம். இந்த பாக்ஸை பார்த்தீங்கன்னா முன்னாடியே நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மாப்பிள்ளை வந்து ஓப்பன் பண்ண பாக்ஸ்லேருந்து ஒரு கார் செட்டு மாதிரி இருந்துச்சு. அதை எடுத்து மேலே எடுத்து வெளியே எடுத்து வச்சாச்சு. வெளியே எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கார் செட்டுக்கு மேலே வந்து பால்கனி மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல மாப்பிள்ளை. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வீட்டுக்கு சைடில் வந்து வைக்கணும். இப்போ வந்து பெரிய வீடு ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
சாயங்காலம் தான் போறாங்க.
வேறு ஆளுக்கு சின்ன பிள்ளைங்க. வயிறு தான் பெருசாக தெரியுது.
ம்.
வயிறு தான் பெருசாக தெரியுது.
வீடு கட்டணும், ஒன்று ஒன்றுக்கும் ஃபிட் பண்ணணும், புரியுதா? இன்னொரு மச்சான், இதான் வீடுதான்.
ம். மாப்பு, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன், நீ தான் பார்த்துட்டு இருக்க.
நீ பார்த்தியா? வளைச்சு பார்த்துட்டியா? சும்மா தான் பார்த்தேன். நான்லாம் சின்ன பிள்ளையில வாங்கி விளாண்டதே இல்லை மச்சான். ஒரு தடவை விளாண்டு ஒரு தடவை விளாண்டு
நானும் வாங்கினது இல்லை, எனக்கெல்லாம் வாங்கி கொடுக்க ஆள் இல்லை.
எனக்கு மட்டும் ஆள் இருந்துச்சாக்கோ? ஒரு தடவை விளாண்டுக்கிட்டு வர ஆசைக்கு.
மிஞ்சி மிஞ்சி போனால் நான் ஒரு 10 கார் வேணால் வாங்கி வச்சுருந்தேன் மாப்பிள்ள. ஒரு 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 போர் மோட்டார் லாரி, போர் போடுற லாரி ஒன்று.
அதுதான் எல்லாருக்குமே. ம், ஸ்விம்மிங் பூல். இதான் ஸ்விம்மிங் பூல்.
அது வந்து அந்த பக்கம் பில்டிங்கு, அதை ஸ்விம்மிங் பூல் மாதிரி யூஸ் பண்ணணும்.
வா,
சாம்பிள் எல்லாமே கொடுத்துருவான். இது வாசலில் எங்கே கூட அப்படி அதை கனெக்ட் பண்ணி.
இதான் மச்சான் வீட்டு பிளானு. ஏ, ஸ்டிக்கர் மச்சான்.
ம்.
ஸ்டிக்கர் அப்படி இருக்காது, இப்படிதான் வரும். இப்படி வருமா? அப்படி வரும்.
வெளியே தெரியக்கூடாது, இந்த வெளில தெரியக்கூடாது.
அப்படி போடி.
அந்த ப்ளூ கலர் மாதிரி ஒரு வாசல் என்ட்ரன்ஸ் வைக்கிற மாதிரி. ம். வீடை காட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அந்த சன்னல், கதவு, அந்த உள்ள அந்த ஃப்ரேம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் போட்டு எடுத்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எல்லாம் ஒரு சும்மா ஒரு சின்ன பட்டன் மாதிரி அமுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. உள்ள வச்சு அமுக்கிட்டா சரியாக போகுது. அதுக்கடுத்து பாக்கெட்டில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா சன்னலுக்கு சைடில் உள்ளது, அதுக்கப்புறம் உள்ள பெட்ரூம்குள்ளே உள்ளது, அப்புறம் சின்ன சின்ன ரேக்குகள், அந்த மாதிரி பொருட்கள் பூராமே கவரில் தான் கொடுத்துருக்காங்க.
நீ ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடாத இரு.
அதையும் சேர்த்து ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு எடுத்துகிட்டு ஒன்று ஒன்றா ஃபிட் பண்ண வேண்டியிருக்கு.
கரெக்டா?
ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் ஒரு சேர் போட்டு உட்கார்ற மாதிரி இருக்குது. அதில் ஒரு குடை வச்சு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பொம்மை எடுத்து நட்டு வைக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வந்து ஜன்னலுக்கு வந்து பேக்கில் வெளியில் வந்து டோர் இருக்கிற மாதிரி அதையும் செட் பண்ண வேண்டியிருக்கு. டோரு வாசலுக்கு செட் பண்ணுற மாதிரி டோர்கள்லாம் செட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒன்று வேணால் நம்ம தான் வந்து ஃபிட் பண்ணணும் பார்த்துக்கோங்க. ஈஸியாக தான் வீடு கட்டவா சேர்ந்து வசிக்கவா?
எப்படி?
நீ சேர்ந்தால இப்போ உனக்கு வசிக்க கேட்கோ பிஞ்சுவோம் பிஞ்சு.
கொஞ்சம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கு, சேலையில் விட்டுட்டோம்.
படிக்கிற காலத்தில் படிச்சு முடிச்சிட்டாங்க.
ஃபிட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். ஆனால் என்னென்னா நமக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது பார்த்தீங்களா, நம்ம பண்ணது இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. மற்றபடி ஈஸி தான். பொருள் வேலை பார்க்குறதெல்லாம் ஃபிட் பண்ணுறதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. ஃபிட் பண்ணுறதுக்கும் ஜாலியாக தான் இருக்குது. மாப்பிள்ளை வந்து ஒன்று ஒன்றா எடுத்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் இந்த வயசுலலாம் வந்து இது இந்த வேலை தேவையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை தான். இருந்தாலும் மாப்பிள்ளை வந்து ஆசைப்பட்டான். நம்ம விளையாட்டு பொருள் சின்ன பிள்ளைங்களுக்காண்டி வாங்கினது, ஆசைப்பட்டனால வேலை பார்த்துட்ருக்கோம் நம்ம.
அது காரை உள்ள கொண்டு வரேன். காரை உள்ள கொண்டு போறேன். இந்த வண்டி விடுங்க.
மச்சான்
இது வந்து உனக்கு இப்படி இருக்கும், புரியுதா?
இப்படியோ?
ஆனால் இது வந்து கீழே தான் போட்டிருக்கணும் ஸ்விம்மிங் பூலுக்கு.
ஆ, அது அப்படிதான் இருக்கும்.
மாப்பிள்ள அப்படி தான் இருக்கும் மாப்பிள்ள. ஆனால் இது ஸ்விம்மிங் பூலுக்கு யூஸ் பண்ணணும் மாப்பிள்ள, ஓகேவா? ஏ கீழே கரெக்டாக அடைக்கணும். ஏ ராஜா, நீ எப்படியும் 2000 ரூபாய் சோழி எடுத்துருவோன்னு நினைக்கிறேன்.
2000 எப்படி சோழ எழுதணும்?
1000 ரூபா அது சோழி எந்த பிறகு. உரங்கையில் அடைக்கிற பூமாலையும் உன் கையில் அடைக்கிற எந்த பொருளையும் ஒன்று தான் மாப்பிள்ள. நல்லா இருக்குல்ல டைலாக்கு? ஒன்றே சொன்னா நீ எப்படி நல்லா இருக்கும்பா? நீ என்னைய சொன்னா நல்லா அப்படி தான் நல்லா இருக்கும்பல்ல.
எனக்கு இன்னும் கரெக்டாக தான் இருக்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
பள்ளிக்கூடம் போச்சுன்னா பள்ளிக்கூடம் போக மாட்டான் இவன். வண்டி ஓட்டிட்டாலே நீ என்ன வண்டி
பொம்மை அள்ளிட்டு போய் வண்டி ஓட்டிட்டு இருக்கு கஷ்டப்பட்டு.
அம்மா வண்டி இறக்கா.
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஏழு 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 ஓட்டிக்கார பேல உனக்கு கூரோடையில் வெளுத்துரும் சப்புன்னு. உனக்கு அறிவு கிடையாது. அதை கேட்கத்தான் செய்யும். நீ நல்லா அறிவால செய்தல்ல. போட போட்டான் போச்சு.
எங்க எங்க எங்க
ஆஹா, இப்படி மச்சான்
ஆ கரெக்ட் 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 கரெக்ட். இந்த பக்கம்
வீடு எந்த பக்கம் வருதோ அப்படி சொல்லுங்க.
இதுதான் பாத்ரூம்.
ஜிபி முத்து சொன்ன மாதிரி
இது ஆனா தலைவாசல் மாதிரி இருக்கு. தலைவாசல் விதியா
இது கக்கூசு ரூமு.
நம்ம அடுப்பே வைக்கலையே, எதுக்கு போக போறதுக்கு மேலே சண்டை லேக். இதா
இது மச்சான் ஒன்று மாட்டிட்டேன் கரெக்டா.
ஆனால் இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம என்றைக்கு உழைச்சி பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டவோ, இந்த பொம்மை வீடு கட்டுறதுக்கே எங்கே எதை எங்கனக்குள்ளே மாட்டணுங்கிறது தெரியல மக்களே. அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. எந்த பொருள் எங்கே மாட்டணுங்கிறது தெரியல நமக்கு. என்ன கொடுமைன்னு பார்த்தீங்களா இது. ஆனால் இந்த வீடுக்கு கூட பக்கத்தில் வந்து கார் பார்க்கிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, ஸ்விம்மிங் பூலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் நம்ம வீடு கனவுல கூட கட்டுவோமாங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கனவுல வேணால் கட்டிக்கிற வேண்டியதான், என்ன செய்ய.
அந்த இதில் போட்டிருக்கு பாருங்க, அட்டைப்பெட்டியில் போட்டிருக்கு. அந்த அட்டைப்பெட்டி போட்டிருக்காங்க.
வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஐயோ, வண்டிக்குள்ளே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, அவர் தான் மேலே நிற்காரு. வண்டிக்குள்ளே எப்படியாவது நானே பார்த்துட்டேன் பார்த்தீங்களா? இந்தாருங்க.
லைட்லாம் சுற்றிட்டு இருக்கோம் மச்சான். வள்ளி இருக்கானே. ஆமாம், அடி பேட் போடலாம்.
இந்த இதில் திருப்புலி காலத்தை இருக்காருங்க.
மாப்பிள்ள எனக்கு என்னமோ இருக்குது, அப்படியே வைக்கிறது நல்லதுன்னு தோணுது.
நான் ஒன்றும் செய்கிற மாதிரி பெரிய கூடு.
சின்ன பிள்ளைங்க விளையாடுறது
நானே சின்ன பையன் தான்.
அதான்
அது ஊருக்கே தெரியும். அவ்வளோ வாட்சியில் கோடு போட்டே மாப்பிள்ள, தலை கிடக்கு.
சின்ன பிள்ளைங்க.
எப்படியோ வந்துருச்சு.
ஏ பொம்மையை தள்ளி விட்டாரியா, பொம்மை கஷ்டப்பட்டு. தங்கமே உன்னைத்தான் தேடி வந்தேனே.
படிக்க தவிர எல்லாம் படிக்க மச்சான். பிள்ளைங்க
ஆனா அவனை சொல்ல சொல்லு.
இடம் தெரியாது. அது
ஆனா அவனை மொத்தம் எத்தனை எழுத்துல?
ஆனால் நான் மொத்தம் 12.
12 எழுத்தா? நான் கூட 15 எழுத்து இருக்குன்னு நினைச்சேன். நான் யார்கிட்ட சொல்லி கொடுத்தேன் ஆனா அவனை 12 எழுத்துன்னு?
உங்கள் ஸ்கூல் வாத்தியார்.
வாத்தியார் சொல்லி கொடுத்தாரோ? நான் கூட வேற யாரும் சொல்லி கொடுத்துருவாங்கன்னு நினச்சேன்.
இது நமக்கே மாட்ட முடியலையே.
அந்த பிள்ளைங்க 10 நிமிஷம் மாட்டி கொடுத்துமா அப்படியே.
அண்ணாமலை புதூர்காரங்க.
தேவையெல்லாம் ஓவரா பேசாத.
அகீஸ் தெரியுமா? அகீஸ் அண்ணாமலை புதூரில் அகீஸ். அதுக்காக தான் உள்ளாடி போயிடுச்சு.
44 நினைக்கிறேன். வந்துச்சு என்னன்னு பார்த்துக்கலாம். ஓகே நெக்ஸ்ட் மச்சான்.
நாய் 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 நிற்கும்.
வச்சாச்சா? பால்கனி வச்சாச்சா? ஓகேவா?
மூணு
ஓகே மச்சான். சாரி மச்சான், இப்படி
அது டம்மு டம்முன்னு கீழே விழுந்தாலும் நெஞ்ச பதறுது. அண்டா போச்சு, அடிச்சு தூக்கி கீழே ஓட்டுக்கிட்டு இது செய்த
நாய் வீட்டுல பாரு.
பால்கனி அடிச்சு தள்ளி விடுதான். அவனை எதுக்கு குப்புற போட்டிருக்கிய? அப்படி தூக்கு.
வாங்கிக்கலாம். சோத்தை கீழே
அவனை கையில் தூக்கி வச்சு கட்டி.
போடா, ஏன் கூட உயிரையும் பழி வாங்குத? ஒரு நிமிஷம் இல்லையா? கொஞ்ச நேரம் இருந்து சொல்லு மச்சான், அமைதியா.
நான் இன்ஜினியர் படித்ததுனாலே கஷ்டமாக இருக்கா?
ம்.
கடலை மிட்டாய்ங்க.
ஒக்கா ரெண்டுமா இருக்கு.
ஏ மாப்பிள்ள, நான் திங்கவே இல்லை மாப்பிள்ள.
அது வான் தப்பு.
அது வாங்க
என்ன அது எப்படி சொல்லிட்டு புசிக்குது?
அப்படிதான் சொல்லுவான்.
சண்டையில வேற.
இல்லை வை, என்ன செய்ய போற?
இந்த பத்தி நம்ம எடுத்து வரோம். இதே மாட்டியாச்சு. அந்த நாய் எங்கிட்ட இருக்குது? இல்லை, எங்கிட்ட இருக்குது.
ம், மச்சான்.
பக்கத்தில்
வாங்கிட்டு வா மாப்பிள்ள, சேவை வாங்கிட்டு வா.
கப்பல் வீடியோ எல்லாம் போட்டாங்க
ஆ
யூடியூப்ல கப்பல் வீடியோ வச்சிருக்கு.
அது யூடியூப் ஐடியை மறந்து வச்சு பாப்பியா? சுட சூடி. சரி, நீ உள்ளே விழுந்துடாத, வீட்டுக்குள்ளே விழுந்துடாத, தள்ளி நில்லு.
மிச்சர் ஏதாச்சும் வாங்கிட்டு வர சொல்லு மச்சான்.
உங்களுக்கு வேணுமா எடுத்துட்டு வரவா? ஊத்திட்டுட்டா?
வேணாம், சேவை தான் வாங்கிட்டு வாங்கடி.
இந்த 5 ரூபா நான் தரேன், நீ 5 ரூபா. அந்த அம்மாவுக்கு தான்.
வாங்கிட்டு வந்துங்க.
நேற்று இல்லை சொல்லு. 5 ரூபா அப்படியா?
என் பர்சில் 10 ரூபா கட்டுவோம்.
ஆ, சீனி வாங்கிட்டாங்க.
துட்டு இல்லையே வேற.
உனக்குதான்.
நாங்கள் சொல்லணும்.
நம்ம மாப்பிள்ளையோட 70% 75% வந்து முயற்சியோட முழுமையான வீடு வந்து ரெடி ஆகிக்கிட்டே வந்துருச்சு. ஓரளவுக்கு வீடை வந்து பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு சூப்பராக ரெடி பண்ணிட்டாப்புல மாப்பிள்ளை. ஆனால் இன்னும் வந்து ஒரு சில பொருட்கள் எங்கனக்குள்ளே எதை வைக்கணுங்கிறது தெரியாமல் தான் இருக்குது. அதுவும் நம்ம மாப்பிள்ளையோட விடா முயற்சியால் வந்து செட் பண்ணிடலாம் பார்த்துக்கோங்க. வேலை வந்து கிட்டத்தட்ட வந்து அரை மணி நேரமாக வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வேலை முடிஞ்ச மாதிரி இல்லை. அதான் பார்த்தோம், இதுக்கு மேலேயும் வேலையை வந்து முடிக்காம இருந்தால் சரிப்படாதுன்னு தான் கொஞ்சம் விறுவிறுன்னு வேலை மாப்பிள்ளை பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணிகிட்டு இருக்காப்புல மாப்பிள்ளை. இதே சின்ன பிள்ளைங்க கிட்ட கொடுத்துருந்தா 10 நிமிஷத்தில் வேலையை முடிச்சிருக்கோம். ஆனால் என் மாப்பிள்ளை என்னென்னா ரொம்ப நேரம் ஆகிக்கிட்டு இருக்கான். எங்கள் மாமா கஷ்டப்பட்டு படிக்க வச்சதெல்லாம் வீணாக போயிரும் போலுக்கு. அந்தளவுக்கு என் மாப்பிள்ளையோட பண்ணுறதெல்லாம் இருக்குது. என்ன செய்ய, சரி ஒருபடியாக செட் பண்ணிட்டான். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா 75-80% நல்லபடியாக முடிச்சாச்சு. நாய் பொம்மையை வேறு வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு பக்கத்தில் வச்சுருக்கான், தண்ணிக்குள்ளே தவறி விழுந்துடும். சரி என்ன செய்ய, டைனிங் டேபிள்லாம் போட்டாச்சு, சேரு அருமையாக செட் பண்ணிட்டாப்புல மாப்பிள்ள. ஆனால் ஒரு பொம்மை, சிவப்பு கலர் பொம்மை மட்டும் எதுக்கு சன்னல் வழியாக வெளியே எட்டி பார்க்குன்னு தெரிய மாட்டேங்குது. அது என்ன ஒரு கான்செப்டில் வச்சுருக்காப்புலங்கிறதும் தெரியலை. என்ன பண்ண, பரவாயில்ல. ஒருபடியாக கிட்டத்தட்ட என்னமோ 50 லட்சம் 40 லட்சம் போட்டு வீடு கட்டுற மாதிரி 1000 ரூபாய்க்கு அமேசானில் வாங்கினது. ஒரு அரை மணி நேரம் நல்ல டைம் பாஸ் ஆச்சு நமக்கு. சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்காண்டி வாங்கினது. ஆனால் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. செக் விளையாடுறதுக்கு, பார்க்குறதுக்கு, வைக்கிறதுக்குன்னு சொல்லி நம்ம இதை வச்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைங்க தோற்று போகும் போலுக்க இந்த விஷயத்தில், அந்த அளவுக்கு இருக்குது. எங்கள் மாப்பிள்ளையோட விடாமுயற்சி தான் இதுக்கெல்லாம் முக்கிய காரணம். என் மாப்பிள்ளை இல்லைன்னா இதெல்லாம் இவ்வளோ தூரத்துக்கு நடந்திருக்காது. ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் என் மாப்பிள்ளையை தான் பெருமையாக பேசணும். அவன் பேர் பார்த்தீங்கன்னா சேகர். அவர் மட்டும் இல்லைன்னா இந்த மாதிரி நாங்கள் அந்த மாதிரி வீடு கட்டியிருக்கவே முடியாது. சின்ன பிள்ளைக்கு வாங்கின வீடை நாங்கள் கட்டியிருக்க முடியாது. சின்ன பிள்ளைக்கு தெரியாது, இது கொடுக்க போகிற பிள்ளைக்கு இது தெரியாது. நாங்கள் ஓப்பன் பண்ணிட்டோம், விளாண்டுட்டு தான் பார்த்தோம், செஞ்சோங்கிறது தெரியாது. இன்னும் ஸ்டிக்கரில் ஒட்ட வேண்டியது இருக்குது பார்த்தீங்கன்னா. ஸ்டிக்கர் ஒட்டினா தான் அந்த நான் கையில் வச்சுருக்கிறதெல்லாம் பீரோங்க மாதிரி வந்து ஒரு செட்டப்புக்கு கொண்டு போக முடியும். ஸ்டிக்கர் ஒட்டாதனால அது அப்படியே கிடக்குது. பெட்டுக்குமே ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க, பெட்ஷீட் மாதிரி அதுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டியிருக்கு. அப்புறம் சன்னல்லையுமே கொஞ்சம் கலர் கலராக டிசைன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஃபுல்லாகவே சின்ன சின்ன டிசைன்ஸ் எல்லாம் நல்லபடியாக கொடுத்துருக்காங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. 1000 ரூபாய்க்கு இது ஒரு வர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து வர்த்து தான், நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு வந்து கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அதாவது அவங்க மொபைலில் யூஸ் பண்ணதை விட இந்த விளையாடுறதுக்கு வந்து செம்மையாக அருமையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு எதுக்கெல்லாமோ பைசா வேஸ்ட் பண்ணுறோம். இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு இதை வாங்கி கொடுத்தோன்னா அவங்க வந்து இது ஒரு விளையாடுற மாதிரி கொஞ்சம் அறிவு வளர்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். என்ன செய்ய, நம்ம இப்போ பயன்படுத்த போய் நமக்கு தெரியுது.
பொரிச்சவாறு நம்மள ஒரு 10 முட்டை வாங்கிட்டு 10 ஆஃப் ஆயில் குடிச்சாலும் எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்குமா? சாப்பிட முடியாது.
கோயில் போனேன், ஞாபகம் இருக்கா?
அது சாமி சாமி. ஏ ஒரு நாய் நேற்றுக்கு முந்தானத்து புரோட்டா பார்த்துட்டு கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும்னு சொல்லிச்சு. முந்தானத்து
என்ன பண்ணுறது,
நேற்றுக்கு அந்த நாய் வந்துட்டு என்னது சிக்கனில் ஏதோ தின்னுச்சா
எல்லா நாயும் தின்றுச்சு. அதுக்கு என்ன, அது என் கூட வர நாய் எல்லா நாயும் தின்னுச்சு.
சவர்மா.
நான் மட்டுமா தின்னேன்?
நீ தானே முட்டை விட போகிற, நான் நீ தானே விரதம் இருக்கணும்.
இதை கலத்தி வைக்கணுமா? அப்படி எப்படி இருக்கட்டுமா?
எல்லாத்தையும் கலத்துரு.
அடிப்பொலியாக பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த சின்ன பிள்ளைக்கு வாங்கின விளையாட்டு பொருளை வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அமேசானில் ஆர்டர் போட சொன்னது ஒரு குத்தமாக அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வாங்கினதை நம்ம வந்து ஓப்பன் பண்ணி அதையும் ஒரு வீடியோவை எடுத்து யூடியூப்பில் போடுறதுக்காண்டி ஒரு டெமோவும் பார்த்தாச்சு மக்களே. நம்ம யூடியூப் சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.